Hi friends, welcome to Hari arts and creation. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய ஆதார் கார்டும் நம்மளோட PAN கார்டும் லிங்க் ஆகிருக்காங்கிறத எப்படி செக் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அதை செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கணும். கூகுள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சர்ச் பாரில் QUICKO இந்த வேர்டை டைப் பண்ணிட்டு கோ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் இருக்கக்கூடிய டூல்ஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த டூல்ஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் உங்களுக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கீழே வந்து check PAN Aadhaar link status அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை ஜஸ்ட் ஒன் டைம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு நம்பரும் PAN card நம்பரும் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய PAN card நம்பரை நீங்கள் என்டர் பண்ணணும். PAN கார்டில் இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் கேப்ஸில் என்டர் பண்ணுங்கள். O 0 difference பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் கொடுத்துருக்க எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு செக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய ஆதார் PAN link ஆகிருக்காங்கிறது இந்த பேஜில் ஷோ ஆகும். என்னோடய ஆதார் PAN card link ஆகிருக்கனால எனக்கு லிங்க்டுன்னு காட்டுது. இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஆதார் கார்டும் PAN கார்டும் லிங்க் ஆகிருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.